ஒரு சில ஊடகங்களோட பேர்ல வந்து தனி மனித தாக்குதலை செய்யறீங்க. எங்கள் மீதும் ஏகப்பட்ட பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுக்கு சார்பாக பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்க அவரை பற்றி பேசணுமா இல்லையான்னு நீங்க சொல்லக்கூடாது. இது வந்து எங்களுடைய கருத்து சுதந்திரம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை வந்து உயர்த்தி பேசுறது அது என்னுடைய விருப்பம். நீங்க தாழ்த்தி பேசுறது அது உங்களுடைய உரிமை. அது இப்ப இருக்கிற அரசியல் நடவடிக்கையில பார்த்தா என்ன பொறுத்த மட்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் பெட்டர் எல்லாரையும் விட.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா தமிழன் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருக்கீங்க. நீண்ட நாள் ஆயிடுச்சு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி தொடர்பாக வந்து நான் வீடியோ பதிவு செஞ்சு நீண்ட நாள் ஆகிவிட்டது. ஏன்னு சொன்னா அதுக்கான காரணங்களை வந்து இந்த வீடியோவிலே நான் சொல்றேன். நான் சில வீடியோக்கள் பார்த்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து வடக்கு மாகாணத்துல, குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்துல வந்து போட்டியிட்டு தான் அவர் என்ன சொல்ற பாராளுமன்ற உறுப்பினராக போயிருந்தாங்க. ஆனால் கிழக்கு மாகாணத்திலிருந்து விமர்சனம் கடுமையாக வைக்கப்படுது, அவருடைய பதவி பறிக்கப்படும். ஆஹ் நிச்சயமாக ஒரு நீதித்துறையில இருக்கிறவங்களுக்கு சரியான சட்டம் படித்தவங்களுக்கு இந்த பதவி போகாதுன்றதுல திட்ட தெளிவாக எல்லாருக்கும் தெரியும். என்ன நடந்தது எல்லாத்தையும் ஆராயும் ஒரு நீதிபதி ஆராய்வாங்க இருந்தால் அவருடைய பதவி பறி போகாது. தெளிவாகவே இது உண்மைத்தன்மை தான். அவருடைய வைத்திய அதிகாரி அதிகாரம் பாதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து அவர் அந்த வேலையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டது. அனைத்துமே நடைபெற்றது. அந்த காலப்பகுதியில் வந்து அவர் சிறைக்கு சென்றிருந்தார். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விடயம். இதுல வந்து அதுக்கான ஆதாரங்கள் முழுக்க வந்து நீதிமன்றத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் தொடர்பாக வழங்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது அரசாங்கத்துக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களுக்கு இடையில வந்து ஒரு கருத்து மோத மோதல் இருக்குன்றதுக்காக நம்ம வந்து அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் மீது வந்து குற்றம் சுமத்த முற்படக்கூடாது. அரசாங்கம் என்றைக்குமே நீதியாக தான் செயற்படுவாங்க, நீதித்துறையும் என்றைக்குமே நீதியாக தான் செயற்படுவாங்க. நீங்க சில யூடியூபர்ஸ் என்ன கருத்து வைக்கிறாங்கன்னு சொன்னா, இப்ப இவர் வந்து அரசாங்கத்தோட மோதி கொண்டிருக்காரு, அரசாங்கத்தோட கருத்து மோதல் வச்சு கொண்டிருக்காரு, அப்ப இவரை வந்து MP பதவி நீக்கிடுவாங்கன்னு சொல்லித்தான் சில ஆட்கள் என்ன சொல்றது வீவர்ஸ் எடுக்கத்தானே வேணும் நம்ம, அப்ப ஏதோ ஒரு கருத்தை முன்வைக்கணும் என்ற அடிப்படையில வந்து பேசி கொண்டிருக்காங்க. நிச்சயமா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க, நீதித்துறை என்றது தெளிவாக எல்லாத்தையும் ஆராயும். என்ன நடந்தது, என்னென்ன விடயங்கள் நடந்தது, எப்ப இது நடந்தது, என்ன அடிப்படையில வந்து இவர் MP தேர்தலில் வந்து என்ன சொல்றது தன்னுடைய நாமினேஷன், அதாவது இந்த வேட்பு மனுவை தாக்கல் செஞ்சாரு, எல்லாத்தையும் ஆராய்வாங்க. ஆராயும் பொழுது வந்து அவருடைய பதவி எப்ப இடைநிறுத்தப்பட்டது, அவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டாரா, அனைத்துக்கான ஆதாரம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் சார்பாக வந்து நீதிமன்றத்துல வழக்கு அவருடைய சட்டத்தரணி ஊடாக வழங்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில வந்து தான் இப்பதான் அந்த நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கான அனுமதியே வழங்கப்பட்டிருக்கு. இனி விசாரிக்க எவ்வளவு நாட்கள் போகும், அதுக்கான தீர்ப்பு வர எவ்வளவு நாளாகும், தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும். அது ஒரு சில ஊடகங்களோட பேர்ல வந்து தனி மனித தாக்குதலை செய்கிறீங்க. எங்கள் மீதும் ஏகப்பட்ட பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுக்கு சார்பாக பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு புரியலை. எனக்கு இப்போ நீங்க ஒரு தடவை பிடிச்சி நீங்க பேசுறீங்க, திருப்பி அவரை உங்களுக்கு பிடிக்கல, நீங்க பேசல, என்ன நீ அது உங்க உங்க தனிப்பட்ட விருப்பம். நாங்க அவரை பற்றி பேசணுமா இல்லையான்னு நீங்க சொல்லக்கூடாது. இது வந்து எங்களுடைய கருத்து சுதந்திரம். நாங்க என்ன பேசணும்ன்றதை நீங்க சொல்லி பேசுறேன்னு சொன்னா அது நீங்க தான் ஊடகத்தை நடத்திட்டு போகலாம். எங்களுக்கு பிடிச்சவர்களை பற்றி இல்லை எங்களை பிடிக்காதவர்களை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்றோம், அது எங்களோட தனிப்பட்ட உரிமை. அது உங்களுடைய உரிமையை நாங்கள் மதிக்கிறோம். அது உங்களுடைய கருத்து, நீங்க உங்களோட ஊடகம் கூட நீங்க வைங்க. ஆனா எங்களை என்ன பேசணும்னு சொல்லி யாரும் தீர்மானிக்க கூடாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நாங்க என்ன பேசணும்ன்றது உங்க நீங்க முடிவெடுக்க கூடாது. நாங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு சார்பாக பேசுவோம். இல்லை அவர் எதுவும் தவறு பேச தவறாக செயற்பட்டால் வந்து அதை விமர்சிப்போம். அது எங்களுடைய தனிப்பட்ட எங்களுடைய சுதந்திரத்துல இருந்து வாரது. இன்னொருத்தர் சொல்லி அதை நாங்கள் செய்தோம்னு சொன்னா உண்மையாவே நாங்கள் வந்துட்டு ஒரு கையாட்டி பொம்மையாக தான் இருக்க முடியும். அதன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து உயர்த்தி பேசுறது அது என்னுடைய விருப்பம். நீங்க தாழ்த்தி பேசுறது அது உங்களுடைய உரிமை. அது நாங்கள் வந்து விமர்சிக்க வரையில தானே. அதே போல நாங்கள் உயர்த்தி பேசுற எங்களை ஒரு சில யூடியூபர்ஸை வந்து இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு யாருக்கு அதிகாரம் தந்தன்னு புரியவே இல்லை. எங்களை இழிவுபடுத்துறீங்க, எங்களை விரட்டுறீங்க, புரியலை. நாங்க வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் சார்பாக பேசுறது அது எங்களுடைய உரிமையப்பா. உங்களுக்கு இந்த பூமியில வாழ்றதுக்கு உங்களோட இந்த சட்டம் எவ்வளவு இடம் தந்ததோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் இடம் தந்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து எங்களை விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. நாங்க வந்து ஒரு தடவை புகழ்ந்து பேசணுமா இகழ்ந்து பேசணுமான்னு சொல்றது அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை புகழ்ந்து பேசுறேன்னு சொன்னா அது என்னுடைய உரிமை, அது என்னுடைய சுதந்திரம். உங்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்கு? இன்னொரு நபரை வந்து பேசுறதோ தப்பா பேசுறதுக்கோ அந்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு தானே. அதே மாதிரி தான் என்னுடைய சுதந்திரத்தை வந்து யாரும் தலையிடக்கூடாது. புரியுதா? நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை உயர்த்தியும் பேசுவேன், இல்லை அவர் தவறு செஞ்சால் தாழ்த்தியும் பேசுவேன். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னொருத்தர் சொல்லி நான் செய்ய மாட்டேன். இல்லைங்க. உங்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அனைத்து உரிமையும் எங்களுக்கும் இருக்கு. நீங்க எங்களை வந்து ஆளுமை கொள்றதுக்கான எந்த அதிகாரம் உங்கள்கிட்ட இல்லை. அது தெளிவா சொல்லிடுறேன். நான் யாருன்னு சொல்லல, பொதுவாகவே சொல்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர். அவரை திருப்பி என்ன சொல்றது, எம்பியிலேருந்து தூக்கணுமா இல்லையான்றது மக்கள் முடிவெடுப்பாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துல போனா அவர் நல்லது செஞ்சிருந்தா ஓட்டு போடுவாங்க, நல்லது செய்யிருந்தா ஓட்டு போட மாட்டாங்க. இவ்வளவுதான் மேட்டர். இதுதான் மேட்டர். இப்ப இருக்கிற அரசியல் நடவடிக்கையில பார்த்தா என்ன பொறுத்த மட்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் பெட்டர் எல்லாரையும் விட. என்ன பொறுத்த மட்டும் என்னுடைய சொந்த கருத்தை நான் வைக்கிறேன். இப்ப இருக்கிறவர் இருக்கிறவர்களை விட வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் எவ்வளவோ மேல். அது என்னுடைய கருத்து. நான் யாரையுமே விமர்சனம் பண்ண வரையில்லை. ஆனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் தப்பு செஞ்சார் தப்பு செஞ்சாருன்னு சொன்னா என்ன தப்பு செஞ்சாருன்னு ஒரு தப்பு சொல்லுங்க. அவர் அப்படி பேசினாரு, அவர் இப்படி பேசினாரு. நீங்க அவரை அப்படி பேசினா அவர் அப்படித்தான் பேசுவாரு.
நீங்கள் சேருன்னு சொல்லுங்க, நாங்கள் சேருன்னு சொல்கிறோம். இது வரைக்கும் எங்களை அவர் அசிங்கமாக பேசிக்கிறார் இல்லை. நீங்கள் டே என்றா அவன் டே என்றுவார், அவ்வளவுதான் மேட்டர். புரியுதா? நீங்கள் சேரண்டா அவர் சேரண்டுவார், நீ டே என்றா டே என்றுவார். அவர் அப்படித்தான் கண்ணாடி மாதிரி. நானே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் தொடர்பாக நீண்ட நாளாக வீடியோ பதிவு செய்யலைன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நிச்சயமாக ஒரு தளம் என்ன வந்து மிக ஒரு ஆபாச முறையிலேயும் ஒரு மன உளைச்சலுக்கும் உள்ளாக்குற விதமாக வந்து கேடுகட்ட முறையில் வந்து என்னை விமர்சிச்சிருந்தாங்க. நிச்சயமாக நான் அதை சம்பந்தமாக எதிர்வினை ஆற்றலை. ஏன்னு சொன்னால் அவங்க சொன்ன தரவுகள் எல்லாமே பச்சை பொய், பச்சை பச்சையா பொய். அது ஒரு தகவல் கூட உண்மையாக இருந்தால் கூட நான் சரி ஓகே சரி அவங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு கருத்து இல்லைண்டா ஒரு மன்னிப்பு கேட்டு, நான் தவறு செஞ்சால் மன்னிப்பு கேட்கிற ஆள் தான், அதனால் இல்லை மன்னிப்பு கேட்டால் வீடியோ பதிவு செஞ்சிருப்பேன். யோசிச்சேன் நான், ஏன் இவ்வாறான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னு சொல்லி நான் யோசிக்கும் பொழுது, ஒரு கருத்தை வந்து நம்ம வந்து கருத்தாக எதிர்கொள்ள முடியாதவர்கள்லாம் இந்த இவ்வாறான விமர்சனங்களை உடனடியாக வைப்பார்கள். சொன்னால் அவர்களுடைய இமேஜ், அதாவது எங்களுடைய எங்களுடைய ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜை உடைச்சி விட்டுட்டு அவனை வந்து உளவியல் ரீதியாக வந்து தாக்கி விட்டுட்டா அவன் மன ரீதியாக உடைஞ்சு போயிடுவான், மன அழுத்தத்துக்குள்ளாயிருவான். அப்போ நம்ம யாரை வேணாலும் விழுத்தலாம், ஆபாச வார்த்தைகள் மூலம் தாக்குதல் நடத்தினா யாரை வேணாலும் விழுத்தலாம். அதன் அடிப்படையில் வந்து என் மீது சில கருத்துக்கள் வைத்தார்கள். அந்த கருத்துக்கு நான் வந்து முதல் என்ன செய்தேன்னா உண்மையாகவே ஒரு மன அழுத்தத்துக்கே போயிட்டேன், வேதனை உட்பட்டு மன அழுத்தத்துக்கே போயிட்டேன். மீண்டும் யோசித்தேன் வந்து அவங்களுடைய நிகழ்ச்சி ஃபார்மேட் அப்படித்தான் இருக்கு. யார் என்ன மட்டும் இல்லை, யார் எவருன்னு இல்லை, எல்லாருமே அப்படித்தான் சொல்கிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் வந்து சரி ஓகே, அவங்க புரிஞ்சு கொள்ளாமல் செய்கிற ஒரு விடயத்தை வந்து நம்ம வந்து அவங்கள விமர்சித்து அதில் தேவையில்லாத வேலைன்னு சொல்லி நான் அதில் வந்து விலத்தி போயிட்டேன். ஆனால் அவர்களை விமர்சிக்கிறத என்னுடைய வேலை கிடையாது, புரியுதா? அவர்களை என்ன விமர்சித்தா அதை நான் அதை பற்றி கவலைப்படையில்லை. ஆனால் நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் தொடர்பாக செய்திகளை நான் பேசுவேன். இனி அதை யாருக்காயும் பேசுகிறத நிறுத்த முடியாது. சிறிய சிறிய காலம் வந்து அவர்களுக்கு பயந்தெல்லாம் நான் பேசாமல் இருக்கல. சில மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்துக்கும் உள்ளாயிருந்தேன்னா அடிப்படையில் வந்து ஓகே பேசலாமா பேசக்கூடாதுன்னு யோசிச்சு கொண்டு வந்தேன். ஓகே, நம்ம வந்து நம்முடைய சுதந்திரம் தானே, நம்முடைய பேச்சு சுதந்திரத்தை யாரும் தடுக்க முடியாதுல்ல. அதன் அடிப்படையில் வந்து மீண்டும் ஆரம்பிச்சிருக்கோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் தொடர்பான செய்திகள் வெளிவர பட்சத்தில் வந்து இன்னொரு வீடியோவாக சந்திக்கும் வரை பாய்.